வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம வாராகி அம்மனை பற்றியும் அவளோட கதைகளை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அவளோட காயத்ரி மந்திரத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். சப்த மாதர்களில் வாராகி அம்மன் மாபெரும் வரப்பிரசாதி. சோழர்கள் போருக்கு செல்லும்போது கணபதிக்கு இணையாக முதல் வழிபாடு வாராகி அம்மனுக்குத்தான் செய்வார்களாம். அவ்வளவு முக்கியத்துவம் அந்த அம்மனுக்கு கொடுத்தார்களாம். தஞ்சை பெரிய கோயிலில் வாராகி அம்மனோட வழிபாடு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குமா அந்த அம்மனை தரிசனம் பண்ணுவதற்கு. சரி, இந்த அம்மன் எப்படி வந்தாள் அப்படிங்கிற கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஒவ்வொரு முறையும் போருக்கு செல்வாராம் சோழ மன்னர். அதே மாதிரி போருக்கு அந்த மாமன்னர் ராஜராஜ சோழன், அவர் யார்? தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர் இல்லையா? அவர் ஒவ்வொரு முறை போருக்கு செல்லும் போதும் என்ன செய்வாராம், இந்த வாராகி அம்மனைத்தான் வணங்குவதை வழக்கமாக வைத்திருந்தாராம். அதேபடி அவர் எந்த போருக்கு வணங்கிவிட்டு சென்றாரோ அந்த போரிலெல்லாம் வெற்றி பெற்று விடுவாராம். மாமன்னர் ராஜராஜ சோழன் இந்த அன்னையின் அருள் பெற்றுத்தான் எந்த செயலையும் தொடங்குவாராம். இந்த தஞ்சை பெரிய கோயிலில் வாராகி அம்மனுக்கு தனி சன்னதியே கொண்டு வீற்றிருக்கிறார். வாழைப்பழங்கள் படையலாக செய்கிறார்கள். அதே போல மாலை நேரமானால் கிழங்கு வகைகளை படைத்து அம்பாளை வழிபாடு செய்கிறார்கள். சப்த கன்னியரில் ஒருவரான வாராகி அம்மனுக்கு திருமாலின் வாராக அம்சமாகவே கருதப்படுகிறாள். இவள் வாராகம் என்னும் பன்றி முகத்தையும் 8 கரங்களையும் உடையவளாக திகழ்கிறார். பின் இரு கரங்களில் என்ன வச்சிருக்கிறாள்னு சொன்னாக்க கலப்பையும் தண்டத்தையும் ஏந்திருக்கிறாள். இவள் கருப்பு நிற ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக வாராகியை அனைவரும் வணங்குகிறார்கள். அப்படி அவளை வணங்கினால் பகைவரை அழித்து பக்தரை காத்திடுவாளாம். கொடிய ஏவல் பில்லி சூனியத்திலிருந்து நம்மை காப்பாற்றும் சக்தி இந்த வாராகிக்கு உண்டாம். நாம் என்ன காரியம் நினைச்சி இவளை ப்ரே பண்ணாலும் அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறிவிடுமாம். திருமண தடையெல்லாம் விலகி நமக்கு திருமணம் நடத்துறதுக்கு உதவி புரிவாளாம். புத்திர பாக்கியம் இவளை கும்பிட்டால் கிடைக்குமாம். ஞாயிறன்று வாராகியை வழிபட்டால் நோய்கள் தீருமாம். திங்களன்று வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்குமாம். செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டால் வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகுமாம். புதன்கிழமைகளில் இவளை வழிபட்டால் கடன் தொல்லை தீர்ந்து விடுமாம். வியாழக்கிழமைகளில் இவளை வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்குமாம். கல்வி கேள்விகளில் கூட சிறந்து விளங்குவோமாம் நம் வியாழனன்று இவளை வழிபட்டால். அதுபோல வெள்ளிக்கிழமைகளில் இவளை வழிபட நமக்கு என்ன காரியத்தை நினைக்கிறோமோ அந்த காரியம் நமக்கு நிறைவேறிவிடுமாம். இழந்த செல்வங்களை திரும்ப பெறுவதற்கு கூட ஒரு அழகான வழி ஒன்று சொல்கிறாங்க.
வாராகி அம்மனுக்கு 8 சனிக்கிழமைகள் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள, அப்படி இல்லைனாக்க ராத்திரி 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள நீங்கள் ஒரு மண் அகல ஒன்று எடுத்துட்டு அதில் கரு நீல துணியில் சிறிது வெண்கடுகு எடுத்து முடிந்து நல்லெண்ணெய் விட்டு தீபமேற்றி அம்பாளை நினச்சி நீங்கள் மனசார வேண்டினீங்கன்னா இழந்த செல்வம் அனைத்தையும் திரும்ப கொடுத்து விடுவாளாம். இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வாராகி அம்மன் கோயில் இல்லை, நிறைய தூரம் போகணும் கோயிலுக்கு அப்படின்னு உங்களுக்கு போக முடியாதபடிக்கு இருந்ததுன்னா வாராகி அம்மனோட ஒரு படத்தையோ இல்லை சின்னதாக வாராகி அம்மனோட சிலையோ நீங்கள் வைத்து இதே வழிபாடை நீங்கள் செய்யலாம். செஞ்சீங்கன்னா உங்கள் இழந்த செல்வம் அனைத்தையும் கைகூடி ஓடி வந்துவிடும். வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரத்தை ஜெபிப்பவருக்கு அவள் கேட்ட வரங்களையெல்லாம் தரக்கூடியவளாம். அந்த காயத்ரி மந்திரத்தை நான் கடைசியில் பிரிண்ட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் அதை படித்து பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் ஷியாமளாய வித்மகே காளஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். இதை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வாராகி அம்மனோட அருள் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். தஞ்சை பெரிய கோயிலில் தேர்வில் வெற்றி பெறுவதற்காக மாணவர்கள் இங்கே விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றனர். அதுபோல் மனநோய், குழப்பம், சந்தேகமெல்லாம் தீர்வதற்காக தயிர் சாதத்தை மக்கள் நைவேத்தியம் செய்து வழிபடுகிறார்கள். அடுத்து மீன்வராகி பற்றி பார்க்கலாமா? மீன்வராகின்னு ஒரு அம்மன் இருக்கிறான் ஒரிசால. அந்த அம்மனை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரிசால கிழக்கு கடற்கரையில் பூரி மாவட்டத்தில் சௌரசி அப்படிங்கிற ஒரு இடத்துல பழமையான வாராகி கோயில் ஒன்று இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த கோயிலை போய் பாருங்கள். இதோட ஆர்கிடெக்சரெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே வந்து அவ்வளோ இந்த ராமாயண கதையெல்லாம் கூட அந்த இதில் வந்து பொறிச்சிருப்பாங்களோ, அவ்வளோ அழகாக இருக்குமா. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இங்கே போய் பாருங்கள். அரைக்கோள வடிவில் உள்ள கற்கோயில் இது. இது வந்து கலிங்க மன்னர்களால் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதான். இப்போ அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லலாமா? ஓம் ஷியாமளாய வித்மகே காளஹஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரஜோதயாத். சரி, மீன் வராகி கோயிலுக்கு போகலாமா? மீன் வராகி கோயில் அப்படின்னு மக்கள் இந்த கோயிலை அழைக்கிறாங்க. இதோட கருவறையில் லலிதாசனத்தில் இருக்கும் அம்மன் நெற்றிக்கண்ணுடன் இருக்கிறாள். நெற்றிக்கண்ணுடன் இப்படி அம்பாளை பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக, ரொம்ப அபூர்வமாக தான் நெற்றிக்கண்ணோட அம்பாள் இருக்காளாம். இந்த இடத்துல நெற்றிக்கண்ணோட இருக்கிறாள். இடது கையில் கிண்ணம், வலது கையில் மீன் வச்சிருப்பாளாம். மீன் சோறு தான் இங்கே பிரசாதமாக அம்மனுக்கு படைக்கப்படுகிறதாம். இது கோனார்க் சூரிய கோயிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குதாம். ஆக நாம் இன்னைக்கு 2 வாராகி அம்மனை பற்றி தெரிஞ்சு கொண்டோம் இல்லையா? நீங்கள் வாராகி அம்மனை இருத்தி பிடிச்சுக்கோங்க. அம்பாள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அருள் புரிவாள். யார் யாருக்கு என்னென்னது ஒத்துக்குதோ அதை நாம் கும்பிடலாம். இப்போ சிவபெருமானுக்கு பிடிச்சா சிவபெருமானை கும்பிட்டுக்கோங்க. முருகனை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதை நீங்கள் 6 முறை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நினச்சது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி முருகனை பிடிச்சவங்க முருகனை கும்பிடுங்க. எந்தெந்த தெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் செய்யும் நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லா தெய்வமும் ஒன்று தாங்க. எந்த தெய்வத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை நீங்கள் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக அந்த தெய்வம் கடைசி வரைக்கும் நமக்கு அருள் புரியும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.